ஓம் சாந்தி. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் வரதானம். திட நிச்சயத்தின் ஆதாரத்தில் சதா வெற்றியாளராக கூடிய பிரம்மா பாபாவின் சிநேகி ஆகுக. பாபா இன்னைக்கு திட நிச்சயத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறாரு. பாபா அடிக்கடி ஆடாத அசையாத புத்தி, திட நிச்சய புத்தி அப்படின்னா அங்கதனை தான் எடுத்துக்காட்டாக சொல்லுவார். ராவணனின் சபையில் அங்கதன் ஒரு குட்டி குரங்கு போய் நிற்கிறான். ராவணனுடைய சபையில் பெரிய பெரிய பராக்கிரமசாலிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஃபூன்னு ஒரு ஊது ஊதுனாலே இவர் பறந்துருவார். அப்படிப்பட்ட பராக்கிரமசாலிகள் நிறைந்த அவையில் அங்கே போய் ராமதூதனாக போய் நிற்கிறார். அவரோட மனசில் சிறிதளவு கூட எந்த விதமான பயத்தின் உணர்வோ சலனமோ குழப்பமோ இல்லை. அங்கே எல்லாரும் பார்த்து எள்ளி நகையாடுகிறாங்க, என்ன தைரியம் ஒரு குட்டி குரங்கே நீ வந்து இங்கே முன்னாடி நிற்கிறையே அப்படின்னு. அப்போ அங்கதன் சொல்கிறாரு, உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடைய வாளை தான் கொஞ்சம் அசைச்சு பாருங்களே அப்படின்னு. அப்போ ஒரு வீரன் வந்து வாள் அசைக்கிறதுக்காக குனியும் பொழுது தைரியமாக அங்கதன் சொல்கின்றான், இப்பொழுது வந்து என்னுடைய காலில் விழுவதற்கு பதிலாக ராமர், பகவான் ராமருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கோரினீர்கள் என்றால் நீங்களும் தப்பிப்பீர்கள், இந்த இலங்கையும் தப்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவிற்கு அங்கதன் ஆடாத அசையாத ஒரு புத்தியை வைத்திருந்தான். நிச்சய புத்தியாக இருந்தது. அங்கு தன்னுடைய யதாசக்தியின் அடிப்படையில் இந்த மாதிரி பேசலை, இறைவனினுடைய துணையின் அனுபவத்தில் அவரால் இவ்வளவு தைரியமாக இருக்க முடிந்தது. இன்றைக்கு பாபா கூட இந்த மாயை அப்படிங்கிறது பூனை ரூபத்தில், எலி ரூபத்தில், சிங்கன் ரூபத்தில் வரும். நீங்கள் மாயைக்கு டபுள் லாக் போட்டிருக்கீங்களா? உங்களுடைய மனதில் நுழையாத அளவிற்கு டபுள் லாக் போட்டிருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். எங்கே நம்மளுடைய மனமானது பரமாத்மா அன்பில் மூழ்கி இருக்கிறதோ, புத்தியானது ஞான சிந்தனைகளினால் நிறைந்திருக்கிறதோ, அது என்னவாயிடும் அப்படின்னா ரெட்டை பூட்டாகிடும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட திட நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில் சதா வெற்றியாளராகணும். பிரம்மபாபா எப்படி இருந்தார்? எவ்வளவு சோதனைகள் வந்திருந்தாலும் அந்த சோதனைகளை எல்லாம் அவர் வெல்வதற்கு, எதிர்கொள்வதற்கு ஆதாரமாக இருந்தது அவரிடம் இருந்த அந்த நிச்சய புத்தி. அதுவும் திருடத்தா, திட நிச்சய புத்தி. இது பகவானின் யக்ஞம். இந்த யக்ஞத்தில் யாருமே எந்த தீங்குமே நமக்கு ஏற்படுத்த முடியாது. இது எல்லாமே ஒரு டெஸ்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தாரு. அதுக்கு மேலே இது பகவானின் யக்ஞம். எல்லா குழப்பங்களையும் அவர் பார்த்துக்குவார். நாம் கருவியாக இருந்து அவரது கட்டளைப்படி ஸ்ரீமத் படி நடக்கணும், அவ்வளோதான். அப்படிப்பட்ட முழுமையான சமர்ப்பணம் இருந்தது. அதனால் பகவானினுடைய துணை அவருக்கு சதா கிடைத்து கொண்டிருந்தது. அதுபோல திட நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில் வெற்றியாளராக வேண்டும். அப்பொழுது பிரம்மாவின் பிரம்மா பாபாவின் சிநேகியாக ஆவோம். சத்தியுகத்தின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை அவருடன் நம்ம பார்ட் ப்ளே பண்ண முடியும். விஸ்தாரம் பார்க்கலாம். யார் திட நிச்சயம் வைக்கிறார்களோ அப்பொழுது நிச்சயத்தின் வெற்றி ஒரு பொழுதும் நழுவ முடியாது. ஐந்து தத்துவங்கள் அல்லது ஆத்மாக்கள் எவ்வளவுதான் எதிர்கொண்டாலும் அவர்கள் எதிர்ப்பார்கள். நீங்கள் அசையாத நிச்சயத்தின் ஆதாரத்தில் உள்ளடக்கும் சக்தி மூலமாக அந்த எதிர்ப்பை உள்ளடக்கி விடுவீர்கள். ஐந்து தத்துவம் எப்படிப்பட்ட குழப்பத்தை கொண்டு வந்தாலும், ஆத்மாக்கள் எப்படிப்பட்ட குழப்பத்தை கொண்டாலும், அவர்கள் உங்களை எதிர்த்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? திட நிச்சயத்தின் அசையாத நிச்சயத்தின் ஆதாரத்தில் உள்ளடக்கும் சக்தியின் மூலமாக அனைத்து எதிர்ப்பையும் நீங்கள் உள்ளடக்கி விடுவீர்கள். ஒருபோதும் நிச்சயத்தில் குழப்பம் ஏற்படாது. அதுபோல அசையாது இருக்கக்கூடிய வெற்றியாளர் குழந்தைகள், அப்படிப்பட்ட குழந்தைகள் தான் பாபாவுக்கு சிநேகி ஆவார்கள். சிநேகி குழந்தைகள் எப்போதும் பிரம்மா பாபாவின் புஜங்களுக்குள் நிறைந்திருக்கிறார்கள். எங்கே இருக்கிறாங்க? பிரம்மா பாபாவின் புஜங்களுக்குள் நிறைந்திருக்கிறார்கள். எப்பொழுது குழந்தை தன் தாயினுடைய புஜங்களுக்குள் இருக்குதோ அப்பொழுது அதை எப்படி ஃபீல் பண்ணும்? ரொம்ப பாதுகாப்பான இடம், உலகத்திலேயே அதுதான் பாதுகாப்பான இடமாக ஃபீல் பண்ணும். அப்போ எப்பொழுது இந்த திட நிச்சயம் இருக்கிறதோ அப்பொழுது பிரம்ம பாபாவின் புஜங்களுக்குள் அடங்கியிருப்பார்கள் என்றால் அவருடைய அன்பிற்கு பாத்திரமாக ஆகிவிடுகிறீர்கள். அந்த அன்பு உங்களை காப்பாற்றிவிடும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.